இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சுவையான சிறுகீரை கடையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பருப்பு இல்லாமல் வெறுமனே கீரை மட்டும் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கிராமத்து சைடெலாம் பண்ணுவாங்க, அதே மாதிரி கீரை கடையலை பார்க்க போகிறோம். ரொம்ப சத்தும் சுவையும் நிறைந்த இந்த கீரை கடையலை வாரம் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. இந்த கீரை கடையலை சுடு சாதத்தில் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். கீரை நிறம் மாறாமல் ரொம்ப சுவையாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கட்டு சிறுகீரையை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு குக்கரில் சிறுகீரையை சேர்த்துக்கிறோம். நம்ம குக்கரில் வேக வச்சாலும் இது நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். அதனால் குக்கர்லேயே நம்ம வச்சுக்கலாம். அதை சீக்கிரமாக நல்லா வேகும். இப்போ பூண்டு பல் 5 பல் தட்டி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன், தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். இப்போ விசில் இறங்கிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கீரை நல்லா தண்ணிக்கும் கீரைக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ இதோடு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் எடுத்து வச்ச வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டர் கடையில் வாங்கிட்டு வந்தது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இல்லை வீட்டிலையே செஞ்ச வெண்ணெய் இருந்தாலும் சேர்த்து இந்த மாதிரி கடைஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சிக்குங்க. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து கடைஞ்சால் சீக்கிரம் கடையிடும். நல்லா சத்தானது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்பு போடாமல் வெறும் கீரை மட்டும் இந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம். நம்ம குக்கரில் வச்சோம்னா மிக்சியில் போட்டு கீரையை அடிக்க தேவையில்லை. இப்படி கடைஞ்சாவே போதும், நல்லா மைய கடைஞ்சிரும். இப்போ கடைஞ்சாச்சு. அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். கடுகு 1 டீஸ்பூன், உளுந்து 1/4 டீஸ்பூன், மிளகாய் 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் 1 கப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம்.
வதங்கிறதுக்கு கொஞ்சமாக வெங்காயத்துக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா முன்னையே நம்ம கீரையில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்திக்கிங்க. நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம கடைஞ்சி வச்ச கீரையும் இதில் சேர்த்துக்கலாம். கீரையை அப்படியே கடைஞ்சி சாப்பிட்றத விட இப்படி தாளிப்பு கொடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இது நல்லா ஒரு கொதி வரணும். வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா சூடாகி ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் சுடு சாதத்தில் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.